என்னடா பண்ணுறீங்க இப்படி ஈரத்தில் படுத்துறீங்க? வெயில் ஹீட்டாக இருக்கா? என்ன பண்ணுறது? வெயில் ரொம்ப ஹீட்டாக இருக்குது. மூணில் பாருங்கள், வெயிலில் ஹீட்டாக இருக்குன்ட்டு இங்கே வந்து படுத்துருக்காங்க பாருங்கள். உள்ளார என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. இன்னும் இந்த நாலஞ்சு மாதத்துக்கு ஒன்றுமே பண்ண முடியல. அங்கே பாருங்கள், இவங்க எப்படி படுத்துருக்காங்க. எங்கடா அவங்க அம்மா? டேய், ரெண்டு பேரும் இங்கே வாங்க, வெளில வாங்க, பயப்படாதீங்க பயப்படாதீங்க. வாங்கடா வாங்கடா வாங்கடா. என்னடா ஆச்சு உங்களுக்கு? இங்கே வாங்க இங்கே வாங்க இங்கே வாங்க. எங்கடா உங்கள் அம்மா? நாலு பேர் இருந்தீங்க, ரெண்டு பேர் தான் செத்துவிட்டாங்களே அடிபட்டு. ஜாக்கிரதையாக பத்திரமா படுத்துக்கிறங்க, பத்திரமா படுத்துக்கிறங்க. வெயில் போடுற பாடு நண்பர்களே, நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்கன்னு தெரியல. எங்கேயாவது குளம் குட்டம் இருந்தால் போய் படுத்துருங்க. ரொம்ப தாக்கம் இல்லை. அங்கே ஓடியாடா, அங்கே ஓடியா, அங்கே ஓடியா, அங்கே ஓடியா. ஏய் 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 டேய் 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 டேய். ஆ மகா மகாலட்சுமி அம்மா, என்ன பண்ணுறீங்க? நீங்களும் வெயிலுக்கு ஒதுங்கி நிற்கிறீங்களா? அங்கே பாருங்கள், நம்ம அம்மா கோமாதா அம்மாவை பாருங்களேன், வெயிலுக்கு வந்து நிழல்ல நிற்கிறாங்க. வாங்க உள்ளார வாங்க, உள்ளார வாங்க, இங்கே வாங்க, உள்ளார வாங்க, உள்ளார வந்து நில்லுங்கம்மா, வாங்க. மூச்சு இறக்க இறக்க நிற்கிறாங்க நண்பர்களே. என்ன பண்ண போகிறேன்னு தெரியல நண்பர்களே. என்ன முன்னேழு பன்னேழு அக்னி அது இதுன்னு இருக்கிறாங்க. என்ன பண்ண போகிறேன்னு தெரியல இந்த ஆறு மாதத்துக்கு. இங்கே பாருங்க, வாங்கம்மா வாங்க, உள்ளார வாங்க கோமாதாம்மா.